சுவாசம் அப்படிங்கிறத பற்றி உங்ககிட்ட பேச போகிறேன். நம்ம வந்து சுவாச அமைப்பு பார்த்தீங்களா, இங்கே வந்து பாருங்கள், மேல்நிலை சுவாச அமைப்பு மூக்குழி, தொண்டை, குரல் வளை அப்படின்னு சொல்லிட்டு மூணு தான் மேல்நிலையில் இருக்குது. அதுக்கப்புறம் கீழ்நிலை சுவாச அமைப்புன்னு சொல்லிட்டு மூச்சு குழாய், முதன்மையான கிளை, மூச்சு குழாய், நுரையீரல் அப்படின்னு சொல்லி இருக்குதுல்ல. இதில் இந்த இதில் நம்ம வந்து எப்பயுமே என்ன பண்ணுறோம்னா, இதயத்தில் மட்டுமே சுவாசிச்சுட்டு இருக்கிறோம். அதாவது மேல மேலோட்டமான சுவாசம் மட்டுமே எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆழமான சுவாசம் வந்து கீழ்நிலை சுவாச குழாய்க்கும் போகணும். அதாவது நுரையீரல், கீழ் நுரையீரலுக்கும் போகணும். அப்படி காற்று வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு உள்ளே ஃபுல்லாக அப்படி உள்ளே ஆழமாக போச்சு அப்படின்னா ஃபுல் சுவாசம் நீங்கள் எடுக்க முடியும். அப்படி எடுக்கிறப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் கிடைக்கும். பொதுவாக ஒரு நிமிடத்துக்கு வந்து எட்டு முதல் பதினாலு முறையே சராசரி மனிதன் மூச்சு விடுகிறான். சராசரி மனிதன் வந்து எட்டுலேருந்து பதினாலு முறை தான் மூச்சு விடணும். ஆனால் நுரையீரலுக்கு வந்து நல்லா காற்று கிடைக்காதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மு நிமிடத்துக்கு வந்து இருபது முறை சுவாசிக்கிறாங்களாமா. அதே மாதிரி மூச்சு விடும் முறை நல்லா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மூளை வந்து உங்கள் கட்டுப்பாட்டில் வந்துடும். ரத்தத்தில் உள்ள காடித்தன்மை, காரத்தன்மை அதிகரிக்காமல் இருக்க மூச்சு பயிற்சி உதவுகிறது. சரிங்களா? ரத்தத்தில் உள்ள காடித்தன்மையும் காரத்தன்மையும் அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு மூச்சு பயிற்சி உதவுது. அப்புறம் ஆஸ்துமா, இதய நோய், ஒற்றை தலைவலி, காக்காய் வலிப்பு போன்ற நான்கு நோய்களும் மூச்சு விட தெரியாதவர்களுக்கு தான் அதிகமாக வருமாமா. மூச்சு யார் வந்து சரியான முறையில் விட தெரியலையோ அவங்களுக்கு தான் அதிகமாக வருமா. அதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு நோய் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து மூச்சு சரியான முறையில் இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக மூச்சு விடவே தெரியாமல் இருக்கிற ம- மனிதர் கிடையாது. நார்மலான மனுஷனுக்கு கூட ஆஸ்துமா வந்திருக்குது, இதய நோய், ஒற்றை தலைவலிலாம் வந்திருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி மூச்சு திணறல் வரதை அவங்க கவனிக்காமல் இருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கவனிக்காமல் இருக்காமல் நீங்கள் அதை கொஞ்சம் முன்னாடியே மூச்சு சுவாசம் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால சுவாசத்தை வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பற்றி உங்ககிட்ட போட்டுக்கிறேன். சரிங்களா? இதை வந்து யார் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, கொலா கொலாராடோவின் பெலேட்ரியில் உள்ள சர்வதேச மூச்சு பயிற்சி நிலையம் வந்து சொல்லியிருக்குதாமா. இதை வந்து கொலாரா கொலாராடோவின் பெலாட்ரைல், வாயில நுழைய மாட்டேங்குது அந்த பேர், அங்கே இருக்கிறவங்க ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. நம்ம சித்தர்களே ஏற்கனவே சொல்லிட்டாங்க, சுவாசமே உயிர் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? சுவாசம் கரெக்டாக இருந்ததுனா தான் எல்லாமே சரின்னு சொல்லி அன்றைக்கி அன்றைக்கே அந்த காலத்துலேயே வந்து சித்தர்கள், முன்னோர்கள்லாம், பெரியவங்கெல்லாம் வந்து சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அதை வந்து இப்போ ஆராய்ச்சி நிறுவனம் வந்து ஆராய்ச்சி பண்ணி சொன்னால் தான் ஒத்துக்கிறாங்க. அதனால அந்த பேரை போட்டுக்கிறேன். அமெரிக்காவில் மருத்துவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூச்சு பயிற்சி வந்து அதிகமாக செய்கிறாங்களாமா. அதுபோக ரெய்கி மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த மூச்சு பயிற்சி முக்கியமாக குணப்படுத்துறதுக்கு உபயோ உபயோகப்படுத்துகிற ஒரு யுக்தியாக வந்து கையாளுறாங்க ரெய்கி மருத்துவத்தில். பொதுவாகவே வந்து நீங்கள் சுவாசத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சு பழகிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து முன்னாடி இருக்கவங்களை கூட மயக்க முடியும், இது பண்ண முடியும். நீங்கள் சுவாசத்தை கரெக்டாக எடுத்து பழகிட்டீங்கன்னா யார் மேலேயும் கோவம் வராது. சுவாச பயிற்சி பண்ணிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றி கிடைக்கும். ஸோ சுவாச பயிற்சியில் பல மெத்தட் இருக்குது. சும்மாவே நீங்கள் வெறும் சுவாசத்தை மட்டும் அப்படியே அமைதியாக கவனிச்சாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் வெற்றி கிடைக்கும். சுவாசம் அப்படியே கண்ட்ரோலுக்கு வரும். சுவாசத்தை நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சாலே உங்கள் மனம் வந்து அமைதிப்பட ஆரம்பிச்சிடும். சுவாசத்தை நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சாலே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மற்ற சப்தங்கள்லாம் வந்து உங்களுக்கு தெளிவாக கேட்க ஆரம்பிக்கும். சுவாசத்தை நீங்கள் கவனிக்க ஆரம்பித்தா உங்களுக்குள் ஏற்படக்கூடிய தடுமாற்றம், பயம், கோபம், பதட்டம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒருநிலைப்படும். சுவாசத்தை நல்லா கவனிக்க ஆரம்பித்தா உங்கள் வாழ்க்கை முறையே மாறிடும்.
உங்களுக்கு தேவையானவங்க மட்டும் தான் உங்ககிட்ட வர ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு தேவையானது மட்டும் தான் உங்ககிட்ட இருக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு தேவையில்லாத எதுவுமே உங்ககிட்ட இருக்காது. உங்களுக்கு தேவையில்லாத கோவம், க- கடுமையான வலி கிலி எதுவுமே உங்ககிட்ட இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது எதுவும் பார்த்தீங்கன்னா சுவாசம் தான். நீங்கள் உங்கள் சுவாசத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமாக, ரொம்ப ரொம்ப அதிகமாக, ரொம்ப ரொம்ப பாசத்தோடு பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நுரையீரல் தான் வந்து முதல்ல இயங்கக்கூடிய உறுப்பு. ரெண்டாவது இயங்கக்கூடிய உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா பெருங்குடல். அது வந்து ஆரம்பத்துலேயும் அதுதான் இயங்கும், முடிவுலையும் நம்ம இறக்கும்போது அதான் இயங்கும். அப்போ நம்ம காலம் முழுக்க நம்மளை வந்து மொத்தமாக இயக்கக்கூடிய ஒரே ஒரு உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல், அந்த சுவாசம். அந்த சுவாசத்துக்கு நீங்கள் முக்கியமான மதிப்பு கொடுத்து உங்கள் உடம்பையும் உயிரையும் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும்னு கேட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.